வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் வெற்றி பெற வாய்ப்புகளை உருவாக்குங்க, இல்லைன்னா வர வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை சீக்கிரம் அடைய முடியும். இப்போ நாம் பார்க்க போகிற கதை, ஒருத்தர் கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாதனால அவர் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நஷ்டம் வந்தது அப்படின்றத ஒரு கதை மூலியமாக பார்ப்போம். Welcome to powerful stories. ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல ஒரு நாள் செடி வைக்கலான்ட்டு குழியை தோண்டிகிட்டு இருக்காரு. அப்படி தோண்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பளபளப்பான ஒரு கல் கிடைக்கிது கீழே. அது பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போயிடுது. உடனே அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் அவர் வளர்த்துட்டு இருந்த கழுதையோட கழுத்தில் கட்டி விட்டுறாரு. ஒரு நாள் அந்த கழுதையை கூட்டிகிட்டு ஊருக்குள்ளே இருக்க கடை வீதிக்குள்ளே போயிட்டுருக்காரு. அந்த கடை வீதியில் இருக்கிற ஒரு மளிகை கடைக்காரர் பார்த்தீங்கன்னா அந்த கழுதையோட கழுத்தில் இருக்கிற அந்த பளபளப்பான கல்லை பார்த்துறாரு. உடனே அந்த விவசாயியை கூப்பிட்டு, இந்த கல் நல்லா இருக்குது, இது எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி, தாராளமாக வாங்கிக்கோங்க, எனக்கு ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க அப்படிங்கிறாரு. மளிகை கடைக்காரர் 100 ரூபாயை விவசாயிகிட்ட கொடுத்துட்டு அந்த கல்லை வாங்கிட்டு போய் அவரோட தராசில் கட்டி வச்சிடறாரு. ஒரு நாள் அந்த கடை வீதி வழியாக ஒரு நகை கடைக்காரர் வராரு. வந்தவொடனே அந்த கல்லை பார்க்குறாரு, நல்லா பளபளப்பாக மின்னுது. பக்கத்தில் போய் பார்த்தா அது ஒரு விலையுயர்ந்த கல், ஒரு வைரக்கல். அவர் எப்படியாவது இந்த கல்லை வாங்கிட்டு போய் நம்ம வித்தரலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி, இந்த கல் நல்லா இருக்குது, எனக்கு தரீங்களா, பணம் வேணாலும் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த மல்லிகை கடைக்காரர் 1000 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த நகை கடைக்காரர், 1000 ரூபாயா, 1000 ரூபாலாம் தர முடியாதுங்க, 800 ரூபா வேணால் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாரு. இந்த நகைக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சம் பிடிச்ச நகைக்கடைக்காரர். அதாவது எதை வாங்கினாலும் பேரம் பேசியே தான் வாங்குவார். கிடைக்கிற வரைக்கும் லாபம் அப்படின்ட்டு எதையுமே பேரம் பேசி தான் வாங்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இந்த விலையுயர்ந்த கல்லையும் பேரம் பேசிகிட்டு இருக்கிறாரு. மல்லிகை கடைக்காரர் பார்த்தீங்கன்னா 1000 ரூபான்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு நகைக்கடைக்காரர், சரி இன்னைக்கு கேட்டு தரல, நாளைக்கு வந்து திருப்பியும் கேட்போம், நாளைக்கு கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதே நாள் சாயந்தரம் இன்னொரு நகைக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா அந்த வீதி வழியாக போயிட்டுருக்கும்போது இந்த கல்லை பார்த்துடுறாரு. பக்கத்தில் போய் பார்த்தா அது விலையுயர்ந்த வைரக்கல். சரி, இந்த கல் வாங்கிட்டு போய் நம்ம எப்படியாவது வித்தரலாம் அப்படின்னு யோசனை பண்ணி அந்த மல்லிகை கடைக்காரர்கிட்ட இந்த கல்லோட விலை என்ன, இந்த கல் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மல்லிகை கடைக்காரர் 1000 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்காங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த ரெண்டாவது அந்த நகை கடைக்காரர் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல போன நகை கடைக்காரர் மறுபடியும் பேரம் பேசி வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு வராரு. வந்து பார்த்தா அந்த கல் இல்லை. உடனே அந்த மல்லிகை கடைக்காரர் பார்த்து கேட்குறாரு, இங்கேருந்து கல் எங்கே யார் வாங்கிட்டு போனா, எங்கேயாவது விற்றுட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மல்லிகை கடைக்காரர், ஆமாம் நான் விற்றுட்டேன், 1000 ரூபாய்க்கு விற்றுட்டேன், நேற்றே விற்றுட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த நகைக்கடைக்காரருக்கு சரியான கோபம். அறிவு இருக்குதாயா உனக்கு, அதை போய் 1000 ரூபாய்க்கு விற்றுருக்க, அது விலை மதிப்புள்ள வைரக்கல்லியா, அது பல லட்ச ரூபாய்க்கு போகும், 1000 ரூபாய்க்கு விற்றுட்டு உக்காந்துருக்க முட்டாள் அப்படிங்கிறாரு. அதுக்கு மல்லிகை கடைக்காரர் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே, நானா என் முட்டாள்? நீதான் என் முட்டாள். அது விலை உயர்ந்த கல்லுன்னு உனக்கு தெரிஞ்சும் 200 ரூபாய்க்கு பேரம் பேசிட்டு உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நீ தவற விட்டுட்ட, என்னை வந்து முட்டாளுங்கிறியா நீ அப்படின்னு சொல்கிறாரு மல்லிகை கடைக்காரர். அதுக்கு நகைக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா தலையை குனிஞ்சிட்டு நம்ம பண்ண தப்பு, நம்ம கிடைச்ச வாய்ப்பு நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து தெரிஞ்சிருப்பீங்க, ஒருத்தருக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாதனால பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள வைரக்கல்லையே தவற விட்டுட்டார். இதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வந்து போயிருக்கும். ஆனால் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தாமல் தவற விட்டுருப்பீங்க. அதனால் வர வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. எப்போவுமே ஒரு வெற்றியை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அப்படி இல்லைன்னா வாய்ப்புகளை உருவாக்கி அந்த வெற்றியை சாதிச்சு காட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.